வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் தாங்க இந்த ஒரு ஏக்கர் நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு பேஸ்லேயும் இந்த ஒரு ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல செம்மண் பகுதி. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கம்மா ஒன்று இருக்கும். ஊருக்கு பக்கத்தில், ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நானூறு மீட்ரு வரும் இந்த இடத்துக்கு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லபடிக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இடம்தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் நிலம் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பதினஞ்சு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லை, விலை வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் பார்த்துட்ருக்கவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுள் ஆகும். தார் ரோடு பேஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்குங்க. உசிலம்பட்டியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸில் செம்மண் பூமி, நல்ல நீர்வளம் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த வந்து டைரெக்டாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட போய் உட்காந்து பேசிக்கலாம் விலை வந்து. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
மக்களே, அடி மக்களே.